இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாள் வெள்ளிக்கிழமை தோறும் நாம் காலையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியார்கள் நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் நம்மை நீதிமான்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். உலகத்தை உற்று பார்க்கின்ற பொழுது அநேகர் நீதி தவறி நடப்பதை நாம் பார்க்கிறோம், வழி தவறி நடப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நீதிமான்கள் ஆகும்படி ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார், உங்களை அழைத்தும் இருக்கிறார், உங்களை பரிசுத்த சபையிலே வைத்தும் இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு முன்பதாக பரிசுத்தமும் நீதியுமுள்ள ஜனங்களாய் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். முதலாவதாக இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். ரோமர் ஐந்து எட்டு ஒன்பதை நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். யார் கர்த்தர் என் பாவத்தை மன்னித்து விட்டார், கர்த்தர் என் அக்கிரமத்தை மன்னித்து விட்டார், கர்த்தர் என் மீறுதல்களை மன்னித்து விட்டார் என்று சொல்லி உணர்வடைகிறார்களோ, ஆண்டவர் அவர்களை தமது இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து நீதிமான்களாக்கி இருக்கிறார் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். உங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே எவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவி அவரோடு கூட இணைந்திருக்கிற அந்த அனுபவத்திலே நாம் கர்த்தருடைய பார்வையிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம்.
என்ற வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே மெய்யாகவே என் பாவம் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகிறதா? இயேசு கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் அவர் சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே கழுவி என்னை சுத்தப்படுத்தி இருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார் என்ற நிச்சயம் நமக்குள்ளே காணப்படுகிறதா? ஆண்டவர் நம்மை நீதிமான்களாகும்படி அழைத்திருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தினாலே நீதிமான். இரண்டாவதாக நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அவன் அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே விசுவாசித்தான். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் நீதிமான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆபிராம் மெல்கிசேதேக்குக்கு எல்லாவற்றிலும் தசம பாகம் கொடுத்தான். அதற்கு பின்பு ஆண்டவர் ஆபிராமுக்கு தரிசனமாக்கி, ஆபிராமே பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆபிராம் ஆண்டவரை பார்த்து, அடியேனுக்கு என்ன தருவீர் என்று கேட்டான். நான் பிள்ளை இல்லாதிருக்கிறேனே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் அவனை வெளியே அழைத்து வந்து, வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை உன்னால் எண்ணக்கூடுமானால் எண்ணு, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று சொன்னார். உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளி என்றும் சொன்னார். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தேடி வாசிக்கிறோம். ரோமர் நான்காம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது பதினெட்டாம் வார்த்தை சொல்லுகிறது, உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏது கிடையாது. ஆபிரகாமின் சரீரம் செத்து போச்சு, சாராளின் கற்பம் செத்து போயிட்டது, நூறு வயதாகிவிட்டான். ஆனால் ஏதுக்கள் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆபிராம் விசுவாசித்தான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். எபிரேயர் பதினொன்று ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அது நம்முடைய பார்வைக்கு தெரியவில்லை, அது நம்முடைய பார்வைக்கு இல்லை. ஆனால் நான் நம்புகிறேன், ஆண்டவர் இதை செய்ய வல்லவர், இயேசு கிறிஸ்து இதை செய்ய வல்லவர் என்று நாம் நம்புகின்ற பொழுது அது நிச்சயமாய் நமக்கு கிடைக்கிற ஒரு பெரிய அற்புதமாக காணப்படுகிறது. எனவேதான் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்கு பலி செலுத்துவதற்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்ட பொழுது கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்துக் கொள்ளப்படும் யெகோவாயீரே என்று அந்த இடத்திற்கு பெயரிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது நம்புவதற்கு ஏதுமில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது நீதிமான். கர்த்தராகிய ஆண்டவரை விசுவாசிக்கிறவன் நீதிமான். ஆபிரகாமுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். நூறு வயதிலே ஆண்டவர் ஒரு ஈசாக்கை கொடுத்தார். அவனுடைய விசுவாசத்தை அவர் கனப்படுத்தினார். அன்றாட வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்பட வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கிற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வார்த்தை நமக்கு ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கடைசியாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பானாகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தருடைய ஆண்டவர் சொல்லுகிறார். இது கர்த்தருடைய வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கட்டளைகளின்படி நடந்தால் நாம் நீதிமான் என்று பரிசுத்த வார்த்தை சொல்லுகிறது. கட்டளை எதற்கு? ஆண்டவர் கொடுத்த கற்பனைகளை சரியாய் பின்பற்றுவதற்காக ஆண்டவர் கட்டளைகளையும் நியாயங்களையும் நியமங்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கு கற்பனைகளை கைக்கொள் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனைகள் தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமா இருக்கிறது. எனவே கர்த்தருடைய கட்டளைகளையும் நியாயங்களையும் நாம் கைக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைப்பிலே நான் கற்பனைகளின் வழியாய் ஓடுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை நன்றாய் ஆசீர்வதிப்பது மாத்திரமல்ல, அவர் உங்களை பார்த்து நீதிமான் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக நாம் நீதிமான்களாய் வாழுகின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் நம்மோடு கூட நம்மை பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, சகரியாவும் எலிசபெத்தும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாக நடந்து தேவனுக்கு முன்பதாக நீதி உள்ளவர்களாக இருந்தார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே நாம் கர்த்தருக்கு முன்பதாக குற்றமற்றவர்களாக நீதி உள்ளவர்களாக காணப்பட வேண்டுமே என்றால், கர்த்தர் நமக்கு கொடுத்த கட்டளைகளையும் நியமங்களையும் கற்பனைகளையும் நாம் கை கொண்டு வாழுகின்ற பொழுது, அந்த கற்பனைகளின்படி நாம் செய்ய சாவதானமாயிருக்கின்ற பொழுது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு உண்மையாய் செவி கொடுக்கின்ற பொழுது நாம் கர்த்தருடைய பார்வையிலே நீதிமான்களாய் காணப்படுகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே மெய்யாகவே நீதிமான்களாகும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற வார்த்தையின்படியே நான் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுகிறோமா? நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே. அவர் என் பாவத்தை மன்னித்து விட்டார் என்ற நிச்சயம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்படுகிறதா? மாத்திரமல்ல, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசித்து வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து நடக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? மூன்றாவதாக, நான் கற்பனைகளையும் கைக்கொள்வதற்காக கட்டளைகளையும் நியமங்களையும் ஒருவேளை நான் கை கொண்டு நடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அப்படி இருந்தால் உங்களை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவோம். அக்கிரமமும் அநியாயமும் நிறைந்த இந்த உலகத்திலே நீதியாய் வாழுவோம், நீதிமான்களாய் வாழுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவார். வேதத்திலே நீதிமான்களுக்குரிய ஆசீர்வாதங்கள் திரளாய் உண்டு. நீதிமான்களின் மேல் கர்த்தருடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறது. நீதிமான்களின் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீதிமான்களின் வீட்டில் அநேக பொக்கிஷம் உண்டு. நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்றெல்லாம் கர்த்தருடைய வேதத்தில் எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீதிமான்களாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற வார்த்தையின்படியே கர்த்தருக்கேற்ற நீதிமான்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். பரிசுத்த பந்திக்குள்ளே வருவதற்கு முன்பதாக ஒரு விஷயம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். ஆண்டவரே, என்னை மன்னியும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம். நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்ற வார்த்தையின்படியே நாம் நீதிமான்களாய் கர்த்தருக்கு முன்பதாக வாழுவோம். கர்த்தர் இந்த உலகத்தில் உண்டான ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்புகிறார். அதோடு கூட மாத்திரமல்ல, அவருடைய இரண்டாம் வருகையிலே அவர் நம்மை அவர்களோ அவரோடு கூட இணைத்துக் கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தில் நீதிமான்கள் சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள் என்ற வார்த்தையின்படியே அவ்விதமான ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே, அநியாயம் நிறைந்த இந்த உலகத்திலே உம்முடைய இரத்தத்தால் மீட்டுக் கொள்ளப்பட்டவர்களாகிய நாங்கள் உமக்கு முன்பதாக நீதிமான்களாய் வாழும்படியான கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கொடுக்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். யாரெல்லாம் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்களோ அவர்களை பலப்படுத்தும். அவர்கள் வீட்டிலே அநேக பொக்கிஷங்களை, அநேக ஆசீர்வாதங்களை தாரும். ஆண்டவருடைய வல்லமை அப்படிப்பட்டவர்களை பலப்படுத்தட்டும். விரும்புகிற நன்மையான காரியங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. வார்த்தைகள் கேட்டவர்கள் உம்மிலே பலன் கொள்ளுகிற அனுபவத்தால் நிரப்பப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன்.